நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட இளங்கோவனையா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். சமீபத்தில் ஊருக்கு வந்துட்டு போயிருக்கீங்க. உங்களை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பமோ பேசக்கூடிய வாய்ப்போ நமக்கு கிடைக்காம போயிடுச்சு. வருத்தம்தான். அதுக்காகத்தான் இந்த கடுதாசி. நீங்கள் மட்டும் இல்லை, உடனே மற்றவர்களும் நினைக்கலாம், தொலை தொடர்பு வசதி பெருகி இருக்கிற இந்த காலத்தில் எப்படி பேச முடியாமல் போச்சுன்னு. கை தொலைபேசி எடுத்து பேச ஆரம்பிச்சா இந்த இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது, நீங்கள் தொடர்பு கொள்ளும் இந்த வாடிக்கையாளர் தொடர்பு எல்லைக்கு அப்பால் உள்ளார், இப்படி ஏதாவது ரெக்கார்டட் மெசேஜஸ் வந்துக்கிட்டே இருக்கு, அல்லது தொடர்பு கொள்ள முடியாமலே போயிடுது. இது ஒரு காரணம். அதனால் ஒரு கால் கடுதாசி எழுதி போட்டுட்டா எப்படி இருந்தாலும் போய் சேர்ந்துரும் பாருங்க, குறைஞ்ச செலவில். விவசாயம் சார்ந்தவர்கள் கூட இந்த தொலைபேசி நிறுவனங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் நெருங்கி வந்தாங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ரெக்கார்டட் மெசேஜஸ் தொந்தரவுகள்லாம் இருக்காது, வரவே வராது. ஆனாலும் இந்த தொலைத்தொடர்பு நிறுவனங்களின் சேவையை பாராட்டாமல் இருக்கவே முடியாது. ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் டெலிஃபோன் அப்படிங்கிறதே ஓர் ஆடம்பர பொருள். வசதி படைத்தவர்கள், உயர்மட்ட மக்கள்கிட்ட மட்டுமே இருந்துச்சு டெலிஃபோன். ஆனால் இப்போ நம்ம கண்ணில் படுறவங்க முக்காவாசி பேர்கிட்ட இருக்கிற அத்தியாவசிய பொருளாயிடுச்சு இந்த தொலைபேசி, கை தொலைபேசி எல்லாம். செல்போன் இல்லாதவங்களை விரல் விட்டு எண்ணிடக்கூடிய நிலைமை ஆயிடுச்சு. இப்போ அடுத்த கட்டமாக கிராமப்புறங்களை படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க தொலைபேசி நிறுவனத்தார். கை தொலைபேசிக்காக அங்கங்கே கோபுரம் டவர் வச்சுருப்பாங்க. அந்த டவர் இயங்கணும்னா அதுக்கு மின்சாரம் வேணும். இதுக்கு தேவையான மின்சாரத்தை மாட்டுச்சாணம், காட்டாமணக்க பயன்படுத்தி அதிலிருந்து உற்பத்தி செய்து செல்போன் டவரை இயக்கலாம்னு மகாராஷ்டிராவின் பூனாவில் பரிசோதனை அடிப்படையில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்தியாவில் கோடிக்கணக்கில் கால்நடைகள் இருக்குது. இளங்கோவனையா, நீங்கள் எத்தனை மாடு வச்சுருக்கீங்கன்னு தெரியல. கால்நடைகள்லேருந்து கிடைக்கிற சாணம், அப்புறம் காட்டாமணக்கிலிருந்து பயோடீசல், இவற்றை பயன்படுத்தி மின்சாரம் உற்பத்தி பண்ணால் கணிசமாக செலவை குறைக்கலாம்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் எந்த தொழிலாக இருந்தாலும் அதுக்கு அடிப்படை agriculture, விவசாயம்தான். விவசாயிக்கும் விவசாயத்துக்கும் எல்லா நிறுவனங்களும் ஏதாவது ஒரு விதத்தில் சகாயம் செய்யணும். அப்படித்தான் இளங்கோவனையா? இதுக்கு ஒரு பதில் கடிதாசி போடுங்க. முடிஞ்சா அவங்கள நேரில் சந்திக்கிறோம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.